Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர், ஆண்டவர் நல்லவரா இருக்கிறாருங்க. அப்பா கர்த்தருடைய கிருபையினால ஒவ்வொரு நாளும் உபவாசம் கர்த்தர் பயங்கரமா கர்த்தர் பயன்படுத்தி கொண்டு நடத்தி கொண்டு வருகிறார். நேற்று தினத்துல சூப்பர் ஆவியானவர் மகிமையாய் கிரியை செய்தார். ஆஹ் தேவனுடைய பிள்ளைகளை நீங்க நினைக்கலாம், என்னங்க ஆண்டவர் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு நினைக்கலாம். கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போறாருங்க. கர்த்தருடைய சமத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இன்னைக்கு யார் வர போறாங்க தெரியுமா? சித்தூர்ல இருந்து விசேஷமா ஏ பி ஜான் வடமலை என்று சொல்லப்படுகிற ஆஹ் தேவ மனுஷன் வருகிறார். ஜான் வடமலை வருகிறார். கர்த்தர் பலத்த காரியங்களை அவரை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார், பயன்படுத்த போகிறார். ஓடி வாங்க தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, நம்ம உபவாசத்தை முடிக்க போறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை, ஓடி வாங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை ஆவியானவர் செய்து கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள்ல கர்த்தருடைய சமூகத்துல ஒரு வசனத்தை நாம் வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான், புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான் என்று வசனம் சொல்லுகிறது. ஞானத்தை தேடி அலையறாங்க, கண்டுபிடிக்க முடியல. பரியாசம் பண்றவங்க, கேலி பண்றவங்க, என்ன உபவாச கூட்டம், இருபத்தி நாலு உபவாச கூட்டம் என்னங்க, இது என்ன பாஸ்டிங், இது என்ன இப்படி அப்படி சொல்றவங்களெல்லாம் நம்பாதீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஞானத்தை இழந்து போகிறார்கள். இங்க வசனம் சொல்லுகிறது, புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். கர்த்தருடைய சமத்துல புத்தியுள்ளவர்களா நிற்க நம்ம ஆண்டவருடைய சமத்துல கிருபை கேளுங்க. ஆண்டு உங்களுக்கு லேசான அறிவை கர்த்தர் கொடுப்பாருங்க. பரியாசக்காரனோட சேர்ந்து உங்க ஆசீர்வாதத்தை இழந்து போகாதீங்க. இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு வாங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். அதனால நாம் ஆயத்தமாவோம். ஆவியானவர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஞானத்தை, ஆசீர்வாதத்தை, ஞானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையுடைய திட்டம் நிறைவேறட்டும். கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்றைக்கு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும். இப்படி வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. தேவ பிரசன்னம் இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.